வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் அட்சய திருதி அன்னைக்கு நான் வாங்கின இந்த செடிகளை மாடி தோட்டத்தில் இருக்கிற தொட்டிகளில் பிளாஸ்டிக் பையிலேருந்து மாற்றி வச்சதை தான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். என்ன மாதிரியான மண் கலவை தயாரித்து கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பற்றிய டீட்டெயிலும் இதில் நான் சொல்கிறேன். மாடி தோட்டத்தில் செடி வளர்க்கணுன்னு ஆர்வப்படுற பிகினர்ஸுக்கு இந்த வீடியோ அநேகமாக உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி 6 செடி வாங்கினேன். ஒரு மஞ்சள் கலர் செவந்தி, ஒரு திராட்சை, ஒரு வெள்ளை அரளி, ஒரு ரோஸ் நிற அரளி, 2 ஹைப்ரிட் செம்பருத்தி வாங்கினேன். அதில் திராட்சையையும் ஒரு ரோஸ் அரளியையும் தவிர்த்து மித்த 4 செடியையும் கொண்டு நான் மாடி தோட்டத்தில் தொட்டியில் மாற்றி வச்சுருக்கேன். மண் கலவையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு மண் கலவை தான் தயாரிக்கணும்னு எந்த சட்டமுமே கிடையாது. நமக்கு வசதிப்படுகிற நம்ம ஏரியாவில் என்ன கிடைக்குதோ அதை வச்சே நம்ம மண் கலவை தயாரித்து கொள்ளலாம். அது நம்ம விருப்பம்தான். இன்றைக்கி இந்த செடிகளுக்கு நான் வந்து 45% செம்மண்ணும், 45% நான் இயற்கையாக தயாரித்த மக்கின உரமும், 10% வேப்ப புண்ணாக்கும் கலந்த கலவையை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த 45% செம்மண், 45% இயற்கை உரத்துக்கு பதிலாக 30% கொக்கோபீட், 30% மண், 30% இயற்கை உரம், வேப்ப புண்ணாக்குன்னு கலந்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். செம்மண் உபயோகப்படுத்தாத இடத்துல உங்கள் தோட்டத்து மண் இருந்தால் நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை அங்கே லோக்கலில் என்ன மண் கிடைக்குதோ அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மண் தான் கொடுக்கணும்னு எந்த கண்டிஷனுமே கிடையாது. கொடுக்குற மண் வளமாக இருக்கணும், அவ்வளோதான். பூச்சி தாக்குதலில் இருந்து செடியையும் வேரையும் பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தான் வேப்ப புண்ணாக்கு இந்த கலவையில் நான் சேர்த்துருக்கேன். நான் ஏற்கனவே தயாரித்து வச்சுருந்த மண் கலவையை தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே நான் வந்து செடிக்கு வந்து தொட்டி நிறைய நிரம்ப ரொம்ப ரொம்ப மண் போட்டெல்லாம் செடி வைக்க மாட்டேன். 3ல் 1 பங்கு அளவு வர்ற அளவுக்கு தான் அந்த மண் கலவையை நான் வச்சு ஆரம்ப கட்டத்தில் செடியை நட்டி வைப்பேன். ஏற்கனவே தயாரித்து வச்சுருக்க மண் கலவையை எடுத்து கொஞ்சம் அந்த தொட்டியில் போட்டுட்டு பிளாஸ்டிக் பையை பிரித்து செடியை உள்ளே வச்சு திருப்பவும் மண் எடுத்து உள்ளே போட்டு 3ல் 1 பங்கு அளவுக்கு போட்டு மூடியாச்சு. மூடி தண்ணியும் ஊற்றியாச்சு. அதாவது முதல்லேயே நிறைய மண்ணை போட்டு கலவையை போட்டு செடியை நட்டி வச்சுட்டு அப்புறம் அப்பப்போ உரம் கொடுக்கும்போது அந்த மண்ணை போட்டு கிளறி கிளறி ஒவ்வொரு நேரமும் கொடுக்குறத காட்டிலும் எனக்கு இந்த மாதிரி முதல்ல கொஞ்சம் கம்மி கலவையில் செடியை நட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பப்போ தேவைப்படும் போது எப்போ அதுக்கு உரம் கொடுக்கணும்னு எனக்கு தோணுதோ அப்போ மண்ணோடு கலந்து அந்த உரத்தை கொடுப்பேன். இல்லைன்னா அந்த உரத்தை உள்ளே போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடி விடுவேன். அப்போது அந்த மண் வந்து இன்னும் கொஞ்சம் அளவு அதிகமாகவே அந்த தொட்டியில் ஏறும்.
இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். முதல்லையே உரம் மண் எல்லாத்தையும் நல்லா பக்காவாக கலந்து செடியை முக்கால்வாசிக்கு மேலே மண்ணையும் போட்டு செடியை உள்ளே நட்டி வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி கொடுக்க கொடுக்க எடுத்த உடனே உங்களுக்கு அந்த செடி பலமாக வேரை விட்டு கொடுக்குற உரம் தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சாது. ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்கிற ஓட்டை வழியாக அது ஒழுகி ஓடத்தான் செய்யும். அதுக்கு நம்ம முதல்லையே கொஞ்சம் அளவில் அதை மண் கலவையை போட்டு செடியை நட்டி வச்சிட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். பின்னால் தேவைப்படும் போது நம்ம மேலே உரத்தையும் மண்ணையும் கொடுக்கும்போது மேலே தண்ணி ஊற்றி அந்த உரக்கலவை தண்ணியாக கீழே இறங்கும்போது அந்த வேரை ஈஸியாக அதை உறிஞ்சிக்கிரும். வேஸ்ட்டாக எதுவுமே வெளியே ஓடாது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.